அந்த வரிகளும் எனக்கு பிடித்திருக்கின்றது. அடுத்தது புன்னகை. கூறப்போனால் இந்த கவிஞரும் தனது புன்னகைக்கு பின்னால் என்ன மறைத்து வைத்திருக்கின்றாரோ தெரியவில்லை. மனித மனங்களின் ஏக்கத்தை, எதிர்பார்ப்பை புன்னகையாக்கி இருக்கின்றார். அதை படிக்கும்போது உங்களுக்கு புரியும். அதில் இறுதியாக அவர் கேட்கின்றார் பாருங்கள், நான் புன்னகைக்கின்றேன், எனக்கு முன் நீங்கள் போய்விட்டால்.
5, 4, 3, 2, 1, 0.
முதல் வணக்கம். இந்த அவையோருக்கு என் இனிதான இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று அடையாளம் பற்றி அடையாளப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். கலாநிதி சேனா ஞானராசா அவர்களின் அடையாளம் அண்மையில் வெளிவந்தது. அவர் ஒரு ஓய்வு பெற்ற அதிபராகவும் ஒரு தமிழ் ஆசானாகவும் நல்ல பணியாளராகவும் கடமையாற்றி இருக்கின்றார். அவர் பல நூல்களை வெளியிட்டிருக்கின்றார். அதனை அந்த அடையாளம் என்ற நூலிலும் காட்சிப்படுத்தி இருக்கின்றார். அதாவது கலாநிதி ஆனபின் அவர் வெளியிட்ட இந்த நூலை அடையாளம் என தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார். தனது ஓய்வு காலத்தை சிறப்பாக்கி சிந்தித்து அந்த சிந்தனையை மற்றவர்களுக்கு செலுத்தி எம்மையும் சிந்திக்க வைத்திருக்கின்றார் என்று நினைக்கின்றேன். சாதாரண எழுத்துக்களால் தான் அவரது கவிதை நூல் இடம்பெறுகின்றது. ஆனால் இப்போது அந்த எளிமையான எழுத்துத்தான் சில இதயங்களை தொட்டு நிற்கும். நாம் கடினமான வார்த்தைகளை பிரயோகித்தாலோ, இந்த நவீன கவிதை, பின்னவீனத்துவ கவிதை என்று எல்லாம் கூறுகின்றார்கள். அதை நாங்கள் பலருக்கு கொண்டு சேர்க்க கடினப்பட வேண்டியிருக்கின்றது. ஆனால் இவர் இந்த இலகுவான வார்த்தைகளால் தனது இந்த கவிதை நூலை வெளியிட்டிருக்கின்றார். நான் நினைக்கின்றேன், இதில் 82 கவிதை எழுதியிருக்கின்றார். 100 பக்கங்கள் அழகான அருமையான விடயமாக அது காட்டப்படுகின்றது. தனது புகைப்படத்தையே அடையாளமாக அதில் இட்டிருக்கின்றார். அதுவும் ஒரு அடையாளம். ஆக அடையாளத்தை நான் அடையாளப்படுத்த வேண்டிய சிறு பொறுப்பு இருக்கின்றது. அதற்கிணங்க நான் இவற்ற கவிதைகளை பார்க்கும்போது இவற்ற கவிதைகளில் வாழ்வியல் இருக்கிறது, சமூகவியல் இருக்கிறது, அறிவியல் இருக்கிறது, சமயம் இருக்கிறது. ஆக இவர் எல்லா விடயங்களையும் தொட்டு சென்றிருக்கின்றார். இதை அகமகிழ்வோடு நான் உங்களுக்கு சிறு சிறு சில கவிதைகளை மட்டும் சொல்கின்றேன். முதலாவதாக வெளியேற்றம் எனும் கவிதை. இன்று எம் மக்கள் பொருளாதாரத்தாலும் எங்களது நாட்டு நிலைமையாலும் தரப்படுத்தல் என்ற ஒன்றால் போரினாலும் நாங்கள் நிறைய துன்பப்பட்டிருக்கிறோம். அந்த புலப்பாடாக நிறைய பேர் உயிரை காப்பாற்ற வேண்டி புலம்பெயர்கிறார்கள், தங்களது வாழ்வு முன்னேற்றத்துக்காக புலம்பெயர்கிறார்கள், கல்விக்காக புலம்பெயர்கிறார்கள். இப்படி புலம்பெயர்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். அதை இந்த கவிஞர் அருமையாக சொல்கின்றார் பாருங்கள். ஊரை விட்டு உறவை விட்டு உன் நாட்டை விட்டு, ஊரை விட்டு குடும்பம் விட்டு கூட்டாளிகள் விட்டு, அதாவது ஊரை விட்டு உறவை விட்டு உன் நாட்டை விட்டு, நீ வாழ்கின்ற வீடு உன் சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் விட்டு, ஊரை விட்டு குடும்பம் விட்டு கூட்டாளிகள் விட்டு, நாங்கள் இன்று சந்தோஷமாக வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கையை தவிர்த்து கொண்டு தாரை தாரையாக கரைவான் கடல் கடந்து போகின்றார்கள் போகின்றார்கள் என. உண்மைதானே, இன்று அப்படித்தான் போய்கொண்டிருக்கிறார்கள். மிக எளிமையாகத்தான் அந்த கவிதை இருக்கின்றது, ஆனால் வாகாக எழுதி செல்கின்றார். அடுத்தது மூன்றும் இரண்டும் என்று ஒரு கவிதை. இன்று பொருளாதார விலையேற்றம், தக்காளி என்ன விலை, அந்த விலையை உடனே முகநூலிலோ என்னத்திலேயோ பதிகிறார்கள். ஆனால் அதை கற்பனை கொண்டு வேறு சிலர் வேறு மாதிரி எழுதுவார்கள். அங்க மருந்தடிச்சுட்டானாம், இங்க காசு கூடவாம், அங்க இதாம் என்று சொல்லி. இப்போ உங்களுக்கு தெரியும் வர்த்தக பழம் ஒன்றின் பிரச்சனை எப்படி ஊடுருவி கொண்டு போய்கொண்டிருக்கிறது. எத்தனையோ விவசாயிகள் கஷ்டப்பட்டு செய்த அந்த விவசாயத்தை இல்லாத ஒழிக்கிறதுக்காக வேண்டி எவனோ ஒருவன் புரளியை கிளப்பி விட்டுட்டான் அந்த வர்த்தக பழங்களுக்கு ஊசி அடித்து மருந்து அடிப்பதாக. அந்த பழங்கள் வெடித்து தோட்டங்களில் சிதறி கிடக்கின்றது. ஏன் விற்பனைக்கு ஆட்கள் வரவில்லை? இதையெல்லாம் அந்த ஒருவரை ஒருவரை வீழ்த்த வேண்டும் பொருளாதாரத்தில், அரசியலால் இதில் பல விஷயங்கள் அடங்கி இருக்கின்றன. ஆனால் அங்க பாதிக்கப்படுவது யாரு? விவசாயிகள். அப்போ அந்த அந்த அதை கூட அவர் வடிவாக கூறியிருக்கின்றார். இன்றைய அந்த வலைத்தளங்களின் பிரதிபலிப்பு எப்படி என எடுத்து காட்டியது அந்த வரிகளும் எனக்கு பிடித்திருக்கின்றது. அடுத்தது புன்னகை. கூறப்போனால் இந்த கவிஞரும் தனது புன்னகைக்கு பின்னால் என்ன மறைத்து வைத்திருக்கின்றாரோ தெரியவில்லை. மனித மனங்களின் ஏக்கத்தை, எதிர்பார்ப்பை புன்னகையாக்கி இருக்கின்றார். அது படிக்கும்போது உங்களுக்கு புரியும். அதில் இறுதியாக அவர் கேட்கின்றார் பாருங்கள், நான் புன்னகைக்கின்றேன், எனக்கு முன் நீங்கள் போய்விட்டால் எதை கொண்டு போகப் போகிறீர்கள் என்று. யதார்த்தமான கேள்வி, அர்த்தமுள்ள வினா தொக்கி நிற்கிறது. அதுதான் உண்மை. எனக்கு முன் நீங்கள் போய்விட்டால் எதை கொண்டு போகப் போகிறீர்கள் என. அது எனக்கு பிடித்திருக்கின்றது. அல்ல அவர் யாரை கேட்கின்றார்? மனிதரை கேட்கின்றாரா, காலத்தை கேட்கின்றாரா, அல்லது ஒட்டுமொத்த மனித ஒட்டுமொத்த உலகத்தையுமே கேட்கின்றார்களா? அது கவிஞருக்குத்தான் புலப்படும். நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை புரிந்து கொள்ளலாம். ஆக அந்த கவிஞரின் அந்த வரிகள் அபாரம் என்று கூறுகின்றேன். அடுத்தது தமிழ் சாதி என்ற ஒரு கவிதை கூறியிருக்கின்றார். இன்று நம் மத்தியில் சாதி பிரச்சனை வலுவிழந்து போய்கொண்டு இருந்தாலும் சாதி இரண்டொழிய வேறு இல்லை சாற்றுங்கால் என்பது போல் அவர் இந்த கவிதையை தொடங்கி இருக்கின்றார். ஆனால் உண்மையா அந்த கவிதைகள் சொல்லி நிற்பது இன்றைய உலகுக்கு தேவையான யதார்த்தமான ஒன்று. அவர் கூறுகின்றார் கடைசிக்கு, மிச்சமென்ன எங்கே அச்சமும் அடிமை வாழ்வும் தான், மிச்சமென்ன இங்கே அச்சமும் அடிமை வாழ்வும் தான், எச்சமாய் இருப்பதெல்லாம் எதற்காகவோ. உண்மைதானே, இங்கே மிஞ்சி இருப்பது எதற்காகவோ இந்த எச்சமா இந்த நாங்கள் இதை தொங்கிக் கொண்டு நிற்பது, இந்த சாதி என்ற குடிவாதத்தை தொங்கிக் கொண்டு நிற்பது எதற்காகவோ என்று கேட்கின்றார். ஆனால் இதில் நாங்கள் ஒன்று சொல்ல வேண்டும், மாற்றம் ஒன்று மாறாதது, மாற்றம் வேண்டும். ஆனால் இந்த பொறுப்புணர்வை கூடிய விழிப்புணர்வு கவிதை என்று சொல்கிறேன். ஆனால் இந்த பாரம்பரியத்தை கடைப்பிடிக்கும் மக்கள் தங்களோட பரம்பரைக்கு அதை விட்டு செல்கிறார்கள். அதை விட்டு செல்லும் போது அது எங்களுக்கு தொடர்கதை ஆகிறது. ஆக இவரின் வினா மிச்சமாய் எச்சமாய் நிற்பதெல்லாம் எதற்காகவோ என்றால் இதற்காகத்தான். பரம்பரைத்தான் இவர்கள் அங்கே தொடர்ந்து கொண்டு போகையிலே அதுவும் எங்களுக்கு தொடர்கதை ஆகின்றது. அதுவும் ஒரு நல்ல கவிதையாக, இங்கு ஒரு விழிப்புணர்வு கவிதையாக நான் பார்க்கின்றேன். எல்லாம் எடுத்து சொல்ல முடியாது. அடுத்தது ஒரு காதல் கவிதை என்றும் சொல்லலாம். அவளே அனுபவம் எனக்கு நன்றாக பிடித்து கொண்டது. அனுபவித்து எழுதியிருப்பார் போலிருக்கின்றது. எண்ணத்தை நெய்யாக்கி என்னுள் உருக வைத்து வண்ணத்தை சொல்ல வாழ்கிறேன் தனியாக. அவர் பாருங்க, எண்ணத்தை நெய்யாக்கி என்னுள் உருக வைத்து வண்ணத்தை சொல்ல வாழ்கிறேன் தனியாக. சிறப்பு தொடக்கம். ஆக என்ன ஒரு உருக்கம், காதல் வேள்வியில் கவிஞன் ஆகுதியாகிறான். தன் நினைவுகளையெல்லாம் நெய் என்கிறான், அதில் தோன்றும் கனவுகளை வண்ணம் என்கிறான், அதைத்தான் உலகுக்கு சொல்கிறதுக்கு வாழ்கிறேன் தனியாக என்கிறான். அங்கேயே அவர் காதல் தோல்வி புலப்படுகிறது. அதில் இறுதியாக சொல்லுகிறார், காற்று வந்து கதவை தட்ட அவளை நினைத்து திறந்து பார்த்ததில் தோற்று போகிறேன். காற்று வந்து கதவை தட்ட அவளை நினைத்து திறந்து பார்த்ததில் தோற்று போகிறேன். இப்போதுதான் புரிகிறது பல தேவதாசன்கள் எப்படி உருவாகி எப்படி இப்படி வரிகளை புனைந்திருப்பார்கள் என்று. ஆக அதுவும் ஒரு காதல் கவிதையாய் அது பொதுவை எடுத்து நான் சொல்கின்றேன். அப்ப வரப்புயர எனும் கவிதை, அது வந்து வரப்புயர என்றால் உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த கவிஞன் அதை கொஞ்சம் வித்தியாசமாக தன ஒரு அந்த அவலத்தை ஆழ நோக்கி தீயன புலம்பென ஒரு எழுச்சியாக இருப்பது ஒரு எழுச்சி கவிதையாக அது விளங்குகின்றது.
நாளையில இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு இல்லை தானே?
அதை வாசிப்பவர்கள் உணர்ந்து நிற்பார். அடுத்து இறைவனும் இயற்கையும் எனும் கவிதை. இறைவனும் இயற்கையும் எனும் கவிதையில் இயற்கை பற்றி, சீரழிவுகள் பற்றி புலம்புவதை அமைகிறது. இறைவன் வந்து புலம்புவதாய் அமைகிறது. ஆக அந்த கவிஞர் இறைவனாய் மாறி நின்று அந்த கேள்விகளை தொடுக்கின்றார் என்பதுதான் அதன் அர்த்தம். அந்த கவிஞர் இறைவனாய் மாறி நின்று அந்த கவிதைகளை எழுதியிருக்கின்றார். அடுத்து எழுத்து எனும் கவிதை. இப்போது முதல் பேசிய தம்பி சகோதரன் பேசியது போல அந்த எங்களுடைய அஸ்தபா நூரின் அவர்களின் அந்த அருமையான அந்த கவிதையை போல இந்த எழுத்து எனும் கவிதையும் சற்று வித்தியாசமாக அமைந்தது. எழுதுவதெல்லாம் கவிதையாகுமா, எழுத்தெல்லாம் கவிதையாகுமா என்பது போல் அந்த கவிதை அமைந்தது. அவர் சொன்ன விதங்களும் பிடித்திருந்தது. எழுதுவதெல்லாம் எழுத்தாகுமா. ஒரு முறை கண்ணதாசன் கூறுகின்ற ஒரு மேடையில், உள்ளதை உள்ளபடி கூறுவது கவிதை அல்ல, உள்ளதை உள்ளபடி உணர்ந்து கூறுவதே கவிதை என. ஆம், அதுபோல் எந்த கவிஞன் எழுதி தனது படைப்புகளை ஒரு சரியான இடத்தில் கொண்டு செல்கின்றானோ அதுதான் கவிதையோ எந்த படைப்புமாகும். ஆக இந்த கவிஞரும் சிலதை உணர்ந்து எழுதியிருக்கின்றார் என்று சொல்கின்றேன். அதுபோல இந்த கவிதைகளில் குறுங்கவிதைகள் இருக்கின்றன. பல குறுங்கவிதைகளை எழுதியிருக்கின்றார். இந்த புதுக்கவிதைகளில் கடிதமென்ற கைபேசி, வாக்களித்தோம், இந்த வீடும் எந்த வாழ்வும், கொள் கொள், இப்படி யாவுமே சொல்லிக்கொண்டு போகலாம். அந்த இவற்றை நூலில் இணைச்சிருக்கிற குறுங்கவிதைகளில், குறுங்கவிதைன்னா உங்களுக்கு தெரியும், பட்டனை படித்தா பட்டனை மனசுல பதியும், அப்படியானவை தான் குறுங்கவிதைன்னு சொல்வார்கள். அப்படி சில கதை, புறக்கணிப்பு, ஒட்டியும் ஒட்டாமலும், ஓயாத அழுகை, கூட்டுறவு, நிஜவாழ்வு, இப்படி பல குறுங்கவிதைகளை, ஏன் ஒரு சில தன்முனை கவிதைகளையும் அதில் கண்டேன். ஆக கவிஞர் எல்லா விடயங்களையும் தொட்டு சென்றிருக்கின்றார். இவருக்கு, இந்த கவிஞருக்கு புதுக்கவிதை அடையாளம். இவற்ற கவிதை பலவிதம், கருத்துக்கள் பலவிதம், பாய்ச்சல் பலவிதம், எழுத்து பலவிதம். இவற்ற கருத்துக்கள் பலவிதம், பாய்ச்சல் பலவிதம், எழுச்சி பலவிதம், எண்ணம் பலவிதம். என்னுள் பதிந்து என்னை பாதித்த விதங்களில் அடையாளம் ஒரு விதம். என்னுள் பதிந்து என்னை பாதித்த விடயங்களில் அடையாளம் ஒரு விதம். ஆக கவிஞரின் கவிதை தொகுப்புக்கு ஒரு சுருக்கமான விமர்சனத்தை இந்த கவிச்சுடர் உங்கள் முன்னால் வைத்து இருக்கின்றேன் என்று நினைக்கின்றேன். ஒரு கவிஞனானவன் தன்னை நிலைப்படுத்தி ஒரு தரமான இடத்துக்கு வந்தவன் அக்கடா என்று திரும்பி பார்க்கையில், ஆஹா, நானும் ஒரு சாதனையாளினே என்று ஒரு மன திருப்தி வரும் பாருங்கள். அப்போதுதான் அவன் அடையாளப்படுத்தப்படுகின்றான் என்று அர்த்தம். அடையாளம் என்றால் ஒரு சிறு குறிப்பு அல்லது ஒரு முகவரி என்று சொல்லுவார்கள். சில பேர் அதனை முத்திரை பதித்தல் என்பார்கள். இந்த சேனா ஞானராசா அவர்களும் தன்னை முத்திரை பதித்திருக்கின்றாரா என்னவான்று காலம்தான் நிர்ணயிக்க வேண்டும். ஆனால் அவர் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டார். நான் இத்தனை வருட காலத்தில் பல இதுகளை, விடயங்களை கடந்து பல இடங்களில் கால் பதித்து இருக்கின்றேன். ஆக நான் நினைக்கின்றேன், நாங்களும் ஒரு அடையாளம் தான் என்று. அதனால் இந்த அடையாளத்தை அடையாளப்படுத்தியதில் பெருமை கொண்டு மகிழ்ச்சி கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.